வணக்கம். முதல்ல சில விஷயங்கள் அடிப்படையாக உங்களை பற்றி நான் கொஞ்சம் போயிட்டு பிறகு நம்ம யோகா பற்றி நான் டீட்டெயிலாக நான் போலான்னு பார்க்குறேன். உங்களை அறிமுகப்படுத்தும் போது ஒரு ஆன்மீக குரு அப்படின்னு சொல்றதா, ஹிந்து மத குருன்னு சொல்றதா, செக்யூலர் குருன்னு சொல்றது
கேள்வியா இது?
தெரியல, நான் முயற்சி பண்றேன்.
இல்லை, இது கேள்வியா?
எஸ்.
sadhguru ன்னா இது ஒரு தலைப்பு இல்லை, இது ஒரு டிஸ்கிரிப்ஷன். இப்போ நீங்கள் ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க, ஒருத்தர் ஆஃப்தாமாலஜிஸ்ட்டு, ஒரு பீடியாட்ரிஷியன், இன்னொருத்தர் கார்டியாலஜிஸ்ட், இப்படி இருக்கிறாங்க. அது அவருக்கு கொடுத்த தலைப்பு இல்லை, அது அவருடைய டிஸ்கிரிப்ஷன். இது அப்படிதான். sadhguru ன்னு என்னன்னா, இவருக்கு எந்த வேதம் உபனிஷதம் ஒன்றும் புரியல, படிச்சதில்லை. ஒன்னே ஒன்று தான் புரிஞ்சாங்க, இந்த உயிருடைய தன்மை என்னன்னு புரிஞ்சாங்க. இந்த உயிர் புரிஞ்சிருக்கிறதுனால உள்ளத்துல எல்லா உயிரும் அதே மாதிரி இருக்கிறதுனால எல்லா உயிர் பத்தியும் பேசுற ஒரு தன்மை இருக்குது, இல்லை சொல்லிக் கொடுக்குற முறை இருக்குது. இதனால உங்க தன் உங்க உயிர் உணர்றதுன்றது எந்த மதத்துக்கு சேர்ந்தது, இல்லை எந்த கலாச்சாரத்துக்கு சேர்ந்தது, அப்படி ஒன்றும் இல்லை. எப்படி நாம வெளியே உலகம் புரிஞ்சுக்கிறதுக்கு, அது நமக்கு எப்படி தேவையோ அப்படி உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானம் ஒரு தொழில்நுட்பம் இருக்குதோ, அதே விதமா நம் உள் உலகம் புரிஞ்சுக்கிறதுக்கு, அது நமக்கு எப்படி தேவையோ அப்படி உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானம் ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. அது உணர்ந்தா அவருக்கு sadhguru ன்னு சொல்லுவாங்க.